விவகாரத்துல இப்ப இருக்கக்கூடிய எதிர்கட்சி எடுத்திருக்கக்கூடிய இந்த அழுத்தம் வந்து போதுமானதா இருக்குன்னு நீங்க பாஜக நினைக்கிறேன்.
என்ன பண்ணுவாங்க அதுக்கு மேல?
நீங்க தான் சொல்லணும் சார். எதிர்கட்சி எடுத்துட்டு போயிட்டு இருக்கக்கூடிய இந்த விதம் சரியானது.
ஆனா அரசியல் கட்சிங்கிறது ஒரு இன்ஸ்டிடியூஷனல் மெக்கானிசம். இதெல்லாம் மக்கள் பார்க்கணும். அதனால எல்லா பழியும் அரசியல் கட்சி மேல போட்டு நீங்க வேலை செய்யுங்க, இந்தியால அப்படிலாம் பண்ண முடியாதுங்கண்ணா. எமர்ஜென்சில இந்திரா காந்தி அவர்கள் தப்பு பண்ணும் பொழுது அவங்கள வெளியே அனுப்பிச்சது அரசியல் கட்சி இல்ல, மக்கள் இயக்கம். அதே போல தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகம் தவறு செய்யும் போது மக்கள் விழித்து பார்க்கணும். எல்லா பொறுப்பும் அரசியல் கட்சி கையில கொடுப்பதும் தவறு. அரசியல் கட்சி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், ஒரு சோசியல் இன்ஸ்ட்ருமெண்ட். மக்களுடைய குரலா பிரதிபலிப்பாங்க. சமீபத்துல தான் பாராளுமன்ற தேர்தல் பார்த்திருக்கோம், ரிசல்ட்டை பார்த்திருக்கோம். அதனால மக்கள் முடிவெடுக்கணும். ஒரு இடத்துல வந்து மக்கள் முடிவெடுத்து கள்ளச்சாராய சாவு, ஆட்சியினுடைய மோசமான நிலைமை, சட்டம் ஒழுங்கு மெயின்டைன் பண்றதெல்லாம் மக்கள் பார்த்து முடிவெடுக்கணும். அதனால அரசியல் கட்சியை பொறுத்தவரை எங்களால் என்ன முடியுமோ அதை செய்து கொண்டிருக்கின்றோம். மக்களுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில எங்கள் பணியை செய்து கொண்டிருக்கின்றோம்.
சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டிருக்கீங்க.
நாடாளுமன்றத்தை
ஏற்கனவே தமிழக அரசு வந்து சிபிஐ விசாரணை மாநில அரசுடைய அனுமதி இல்லாம சிபிஐ விசாரணை தமிழ்நாட்டில் மேற்கொள்ளக்கூடாது.
அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கோர்ட் ஆர்டர் பண்ணலாம். இன்னைக்கு கோர்ட்ல நிறைய ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணிருக்காங்க. சோ மெட்ராஸ் ஹைகோர்ட் அவங்க முடிவெடுக்கலாம் சிபிஐ விசாரணை பற்றி. இன்னொரு பக்கம் ஆளுநர் அவர்களுக்கு, உள்துறை அமைச்சர் அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்திருக்கோம். ஆனா ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் இல்லாம சிபிஐ என்கொயரி ஆர்டர் பண்றது கஷ்டம். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில கோர்ட்டுக்கு முழு அதிகாரம் இருக்கு. அதனால சென்னை உயர்நீதிமன்றம் என்ன செய்யறாங்கன்னு பொறுத்திருந்து பாப்பாங்கண்ணா.
சார், நேற்று நாடாளுமன்றத்தில் பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்ட திமுக எம்பிக்கள் அனைவரும் அது வருங்கால தமிழகம் உதயநிதி வாழ்க அப்படின்னு சொல்லி இருக்காங்க.
கொத்தடிமைகள், கொத்தடிமைகள், கொத்தடிமைகள். இதற்கு முன்பு உங்களுக்கு தெரியும், உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்தினுடைய ஆணைப்படி அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் இங்க மட்டும்தான் நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணணும், இந்த நேரத்துக்கு தான் ஆர்ப்பாட்டம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதையும் ஏற்றுக்கொண்டு கடிதம் கொடுத்திருந்தாங்க. கோயம்புத்தூர்ல எந்த இடம் வேணாலும் சொல்லுங்க, எந்த நேரம் வேணாலும் சொல்லுங்க, நம்முடைய தொண்டர்கள் தலைவர்கள் ஆர்ப்பாட்டத்திற்கு வருவார்கள் என்று. கடைசி நேரத்தில் அனுமதி மறுக்கப்பட்டு அதன் பிறகு கைது செய்யப்பட்டு பெண்கள் உட்பட எல்லாத்தையும் உள்ள உட்கார வச்சிருக்காங்க. இதே சொல்லுதுனாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் பயப்படுகிறது, இதை பற்றி பேசக்கூடாது என்று நினைக்கிறது. பேசும் பொழுது திமுகவிற்கும் கள்ளச்சாராயத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு வெளியே வந்துவிடும் என அஞ்சுகிறது. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இன்னைக்கு சாயந்தரம் ஒரு புள்ளி விவரம் பார்த்தங்க. தமிழ்நாட்டில் மொத்தமாக இருக்கக்கூடிய நூலகங்கள் 4661 நூலகங்கள், லைப்ரரி. ஆரம்ப சுகாதார நிலையம் பிரைமரி ஹெல்த் சென்டர் 2127. ஆனா டாஸ்மார்க் 5329. ஸோ தமிழகத்தில் மட்டும்தான் டாஸ்மார்க் கடைகள் நூலகத்தை விட, ஆரம்ப சுகாதார நிலையத்தை விட 2.5 மடங்கள் அதிகமா இருக்கு. அதனுடைய வெளிப்பாடு என்னங்க? எனக்கு தமிழகம் எல்லா பக்கமும் கூட 18 வயசுல இருந்து 60 வயசுக்குள்ள மதுவுக்கு அடிமையாகி இருக்கக்கூடிய ஒரு தலைமுறையை உருவாக்கி இருக்கின்றார்கள். இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில கிட்டத்தட்ட 34 வீடுகளுக்கு ஒரு ஒரு வீடாக சென்று பார்த்து விட்டு வந்தோம், மக்கள்கிட்ட பேசணும். இது கள்ளச்சாராய சாவு என்று சொல்வதை விட கள்ளச்சாராயத்தால் திமுக அரசு நடத்தி இருக்கக்கூடிய கொலை என்று சொல்ல வேண்டும். இது திமுக அரசு நடத்தி இருக்கக்கூடிய கொலை.
கள்ளக்குறிச்சியினுடைய மைய பகுதியில போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து 100 மீட்டர்ல, அங்க இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல இருந்து 150 மீட்டர்ல சாதாரணமாக சர்வசாதாரணமாக TS 50ல வந்து கள்ளச்சாராய பாக்கெட்டை விற்கிறாங்க. இவங்க யாருமே தினமும் கள்ளச்சாராயம் குடிக்கிறவங்க கிடையாதுங்க. இவங்க எல்லாம் டாஸ்மாக் கடையில கோட்டர் குடிக்கிறவங்க, வாங்கி 125 ரூபாய்க்கு 180 மில்லி கோட்டர் குடிக்கிறவங்க. ஒரு கட்டத்திற்கு மேல அது கட்டுப்படி ஆகல. அதனால் 25 ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய இந்த பாக்கெட் சாராயத்தின் பக்கம் வர்றாங்க. இன்னைக்கு கள்ளக்குறிச்சியை போய் யாரு பார்த்தீங்கன்னா கூட தெரியும், இவங்கெல்லாம் கள்ளச்சாராயம் குடிக்கணுங்கிற ஆட்கள் கிடையாது. மதுவுக்கு அடிமையாகி கள்ளச்சாராயத்தின் பக்கம் இது விலை கம்மியா இருக்குன்னு வந்தவங்க இன்னைக்கு 55 பேர் இறந்திருக்கிறாங்க. 5 பெண்கள் உட்பட, ஒரு திருநங்கை உட்பட. குறிப்பாக பட்டியலின பழங்குடியினத்திலிருந்து கிட்டத்தட்ட 53 பேர் இறந்திருக்கிறாங்க. 55ல மருத்துவமனையில 100க்கும் மேற்பட்டவங்க சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். 15க்கும் மேற்பட்டவங்களுக்கு இதுவரை கண் பார்வை இல்லை. இதெல்லாம் ஒரு வளர்ந்த தமிழகம், திராவிட மாடல் அரசு, நாங்க இந்தியாவிற்கே உதாரணம், இந்தியாவிற்கே தமிழகம் உதாரணம் என்று சொல்லிய காலமெல்லாம் போய் இன்னைக்கு இந்தியாவின் முன்பு தமிழகம் தலைகுனிந்து நின்று கொண்டிருக்கின்றோம். கள்ளச்சாராய சாவுகள் இந்த மாநிலத்தில் ஒரு ஆண்டல்ல, இரண்டாவது ஆண்டாக தொடர்ந்து நடக்குது. போன ஆண்டு 22, இந்த ஆண்டு 55. இதை கண்டித்து பேசுவதற்கு கூட உரிமை மறுக்கப்படுதுன்னா, இந்த அரசு இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்து அரசியலமைப்பு சட்டத்தை மாத்திருந்தாங்க. இதே அரசியலமைப்பு சட்டத்துல எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய உரிமையை திமுக அரசு முடக்கி இருக்கின்றார்கள்னா, ஜனநாயகத்திற்கு எதிரான கட்சி எது? பாரதிய ஜனதா கட்சியா திராவிட முன்னேற்ற கழகங்க? ஜனநாயகத்திற்கு எதிரான கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அரசியலமைப்பு சட்டத்துல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம் பீஸ்ஃபுல் ப்ரொடெஸ்ட், பீஸ்ஃபுல் அசம்பிளி. அதற்கு இங்கே அனுமதி இல்லை. இதையெல்லாம் நான் அடக்கித்தான் எங்களை பற்றி நீங்க தவறாக பொது வழியில சொல்லக்கூடாதுன்னா சமூக வலைதளத்தில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று மதியம் ஆளுநர் அவர்களுக்கு தொலைபேசி மூலமாக அழைத்து நான் புகார் சொன்னேன். குறிப்பாக எங்களுடைய தனிப்பட்ட கருத்து சுதந்திரத்தை திராவிட முன்னேற்ற கழகம் பறித்துக் கொண்டிருக்கின்றார். ஒரு தனி மனிதன் பேசக்கூடிய சுதந்திரத்தை பறிக்கிறாங்க. நாங்க எங்கேயும் ஊர்வலம் போகல, எங்கேயும் போய் தாக்குதல் நடத்த போகல, எந்த ஆபீஸையும் கெரவு பண்ண போகல, எந்த கச்சேரியை நோக்கி நாங்க போய் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணி கலாட்டா பண்ணணும் போகல. அமைதியான முறையிலே தமிழகம் முழுவதும் நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றோம் என்று எழுத்துப்பூர்வமாக கொடுக்கப்பட்ட கடிதத்தை நிராகரித்திருக்கின்றார்கள் என்றால் தனிப்பட்ட முறையிலே எங்களுடைய கருத்து சுதந்திரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று ஆளுநரிடம் நான் முறையிட்டேன் தொலைபேசி மூலமாக. திங்கட்கிழமை காலையில 11 மணிக்கு ஆளுநர் அவர்கள் நேரம் கொடுத்திருக்கின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஒரு குழு நம்முடைய மேதகு ஆளுநர் அவர்களை சந்தித்து குறிப்பாக இந்த கள்ளச்சாராய சாவு, பாரதிய ஜனதா கட்சி ஸ்பாட் விசிட் நாங்கள் பார்த்திருப்பது அனைத்தையும் கொடுக்க போகின்றோம். அதையெல்லாம் தாண்டி திமுகவுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை கூட ஆளுநரிடம் அறிக்கையாக சமர்ப்பிக்க போகின்றோம். அதையெல்லாம் தாண்டி எங்களுடைய கருத்துரிமையை பறிக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு தொடர்ந்து ஆட்சியில் இருக்க வேண்டுமா என்கின்ற கேள்வியும் ஆளுநர் முன்னால் வைக்கிருக்கின்றோம். இதை இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் பத்திரிகை நண்பர்கள் முன்பாக சொல்வதில் நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். நண்பர்களுக்கு வேற ஏதாச்சும் கேள்வி இருந்தா கேளுங்க.
எதிர்கட்சியோட செயல்பாடு எப்படி இருக்கு?
ஒன்னு வரணும்னா.
விசாரணை வேணும்னு நீங்க கேட்டிருந்தீங்க. ஆனா சிபிஐ விசாரணை தேவையில்லை. இதற்கு முன்பு நடைபெற்ற சம்பவங்களையும் சிபிசிஐடி விசாரணை தான் நடந்திருக்குது. ஏன் இப்ப சிபிஐ விசாரணை தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ஆனா இதற்கு முன்பு நடந்திருக்கக்கூடிய சம்பவம், போன ஆண்டு செஞ்சி மஸ்தானுக்கு முதல் குற்றவாளி மருவூர் ராஜா வந்து கேக் ஊட்டி விட்டார். அந்த போட்டோ வேணா பத்திரிகை மறுபடியும் கொடுக்குறேன். செங்கல்பட்டுல நடந்த கள்ளச்சாராய சாவுல அக்யூஸ் நம்பர் 1 மருவூர் ராஜா ஒரு புகைப்படத்துல செஞ்சி மஸ்தானுக்கு கேக் ஊட்டிக்கிட்டு இருப்பார். அவர் யாருன்னா அவர் தான் அக்யூஸ் நம்பர் 1. இதான் திமுக அமைச்சர்களுக்கும் கள்ளச்சாராயம் காய்ச்சலுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு. இன்னைக்கு சிபிசிஐடி என்கொயரி என்ன பண்ணுனே, போய் 2 பானையை உடைப்பாங்க, 2 குண்டா உடைப்பாங்க, ஒரு 100 லிட்டர் மெத்தனால புடிச்சிட்டு வருவாங்க, ஒரு 2 குண்டாவை கொண்டு வந்து குண்டா ஆக்ட் சட்டத்தை போட்டம்பாங்க. எங்களுடைய இது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களுக்கும் கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை வெளியே கொண்டு வரோம். அதற்கு தான் சிபிஐ என்கொயரி தேவைப்படுகிறது. ஆனால் எங்களுடைய கருத்திலே தெளிவாக இருக்கின்றோம், உள்துறை அமைச்சருக்கு எழுதியிருக்கின்றோம், இது ஆளுநர்கிட்டையும் நாங்கள் முறையாக வைக்கப் போகின்றோம். ஆனால் நிச்சயமாக இது தமிழ்நாடு பாருங்க, ப்ராசிக்யூஷன் சாங்ஷனை வித்ட்ரா பண்ணிட்டாங்க. தமிழகத்திற்குள்ள சிபிஐ வர வேண்டும் என்றால் மாநில அரசு அனுமதி வாங்கணும். எவ்வளவு விவரம் பாருங்க, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ப்ராசிக்யூஷன் சாங்ஷனையே எடுத்த அரசு. ஆனால் சிபிஐ வர வேண்டும் என்றாலும் கூட இன்னைக்கு நிலைமை என்னன்னா கோர்ட்டு மூலமா வரலாம், அல்லது மாநில அரசு அனுமதி கொடுத்த பிறகு வரலாம். இதான் தமிழகத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு மோசமான சூழல். ஆனா நிச்சயமாக சிபிஐ என்கொயரி நடந்தால் மட்டும்தான் இதனுடைய முதல் முழு விவரம் வெளியே வரும்.
இந்த சம்பவத்துக்கு அடுத்து தமிழகம் முழுவதும் பல்வேறு ஆய்வுகள்லாம் நடத்திட்டு இருக்காங்க.
சட்டத்துறை அமைச்சர் வந்து வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரே இதா சொல்லியிருக்காங்க.
அண்ணா, கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம். நான் உங்களுக்கு இன்னைக்கு ட்விட்டர்ல ஒரு பதிவு போட்டிருக்கேன், முதலமைச்சருடைய வீடியோ போட்டிருக்கேன். ஒரு ஆண்டுக்கு முன்பு முதலமைச்சர் பேசிய வீடியோ. தமிழகத்துல வார வாரம் கள்ளச்சாராயத்திற்காக கூட்டம், கண்காணிப்பு கூட்டம் நடக்கும் முதலமைச்சர் சொல்லியிருக்கார். வார வார கண்காணிப்பு கூட்டம் மாவட்டத்துல முதலமைச்சர் சொல்லிட்டு எத்தனை கண்காணிப்பு கூட்டம் நடந்திருக்கு இந்த ஒரு ஆண்டுல, எத்தனை கண்காணிப்பு கூட்டத்துல முதலமைச்சர் பங்கேற்றிருக்கிறாங்க, அந்த கண்காணிப்பு கூட்டத்தினுடைய நகலை நம்ம கொடுக்கட்டும், மினிட்ஸ் ஆஃப் the meeting, அந்த கண்காணிப்பு கூட்டத்தின்படி என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு முதலமைச்சர் சொல்லட்டும். அவர் வெளிப்படையாக சொன்ன வீடியோவை இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறோம். அதனால இந்த 52 வாரம் ஒரு ஆண்டுல எத்தனை கண்காணிப்பு கூட்டம் கள்ளச்சாராயத்திற்காக தமிழகத்துல காவல்துறை அதிகாரிகள் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் நடத்தி இருக்கிறாங்க, எத்தனையில முதலமைச்சர் பங்கேற்றாங்க சொல்லிட்டு. எல்லாம் பொய். அந்த நேரத்துல பத்திரிகை நண்பர்களை சமாளிப்பதற்கு ஒரு பொய்யை சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. ஓராண்டு கழித்து அடுத்த இது போன்ற ஒரு நிகழ்வு நடக்கும் பொழுது மறுபடியும் வந்து அடுத்த பொய்யை சொல்லுவாங்க. அதனால் முதலமைச்சர் அவர்கள் போன ஆண்டு கொடுத்த பிராமிஸ் முதல்ல சொல்லட்டுங்கன்னா, அதே அவர்கள் பண்ணலையே, அதையும் அவங்க செய்யலையே, அடுத்த ஆண்டு மறுபடியும் நடக்கும் வரை நாம் கண்ணை மூடிக்கொண்டதை பார்த்திருக்க வேண்டுமா?
இந்த கள்ளச்சாராய விவகாரத்தில் தமிழக அரசு சிறப்பாக செயல்பட்டுருக்குன்னு சொல்லி திமுக கூட்டணி கட்சிக்காரங்க சொல்கிறாங்க.
இந்த முதல்ல வந்து சரவண் ஜடவுக்கு
ஆனா இதை விட வெட்கக்கேடு எதுவுமே இல்லைண்ணா. கம்யூனிஸ்ட் கட்சி முதலா குதிச்சு வருவாங்க, தாவி வருவாங்க. இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி சொல்றாங்க, ஐயோ திமுக குற்றம் சுமத்தாதீங்க, சமுதாயம் கெட்டு போச்சு அப்படிங்கிறாங்க. ஹத்ராஸ்ல வேறொரு மாநிலத்துல ஏதாவது ஒரு தவறு நடந்திருந்தால் இங்க முதல்ல கம்யூனிஸ்ட்காரன் குதிப்பான், அப்புறம் கனிமொழி அக்கா குதிக்கும், அதை சுத்தி ஒரு கும்பல் ஜோதிமணி அக்கா, இந்த காங்கிரஸ்ல மாணிக்கம் தாக்கூர், இன்னைக்கு இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை, திருமாவளவன், இவங்கள குதிச்சுட்டு இருப்பாங்க, தம்மா தம்மான்னு குதிப்பாங்க. எதுக்குன்னா ராஜஸ்தான்ல ஒரு குக்கிராமத்துல அங்க இருக்கக்கூடிய குடிசையில அந்த குடிசைக்குள்ள ஏதோ நடந்துருச்சாமா. இதெல்லாம் அவங்களுடைய ஆர்ப்பாட்டம். தமிழகத்தில் இத்தனை காலமாக மெழுகுவத்தி ஊர்வலம், ஹத்ராஸ் ஊர்வலம் அது இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில மைய புள்ளியில 55 பேர் இறந்திருக்கிறாங்க. எங்க போச்சு உங்க மான ரோஷம்? நீங்க உண்மையாலுமே மக்களுக்காக அரசியல் கட்சி நடத்துறீங்க, மக்களுடைய பாதுகாவலராக நீங்கள் இருக்க வேண்டும் என்றால் இன்னைக்கு அந்த ரோஷம் எங்க போச்சு? அதனால திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் முழு அடிமைகள் என்பதை இன்னைக்கு பத்திரிகை நண்பர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் உணர்த்தி இருக்கிறாங்க. முழு அடிமைகள், ஒரு கண்டன குரலை காணா. இதற்கு முன்னாடி யாரோ வருவாங்க, சமூக ஆர்வலர், சினிமா நடிகர்கள், யாரோ கிளம்பி வருவாங்க, இதற்கானா அதற்கானான். இன்னைக்கு யாரும் ஒண்ணுமே பேசலீங்கண்ணா. டிஷர்ட்டை போட்டுட்டு வருவாங்க, யாருமே பேசல. அதெல்லாம் விடுங்கண்ணா. இதை விட ஒரு பெரிய நிகழ்வு 2.5 ஆண்டு தமிழகத்தில் நடக்கலீங்கண்ணா. முதலமைச்சர் ஏன் கள்ளக்குறிச்சிக்கு போகல? ஒரே கேள்வி. கள்ளக்குறிச்சி சென்னையிலிருந்து 3 மணி நேரம், பைலட் எஸ்கார்ட் கார்ல போனா 2.5 மணி நேரம், ஹெலிகாப்டர் எடுத்தாருன்னா 35 நிமிஷம். கள்ளக்குறிச்சியில ஹெலிபேட் இருக்கு, 35 நிமிஷம் ஹெலிபேடு. அங்க போயிட்டு வர்றதுக்கு 35 நிமிஷம். ஒரு ஹெலிகாப்டர் தமிழக அரசு வாடகை இல்ல முதலமைச்சர் வந்து கார்ல போனா சோர்ந்து போயிருவாரு, அவர் பாவம் சட்டப்பேரவையில பேசணும்னு சொன்னாங்கன்னா ஹெலிகாப்டர்ல போயிட்டு வாங்க, அங்க போய் ஒரு நாள் தங்குங்க. டிஜிபியும் சீஃப் செக்ரட்டரி கள்ளக்குறிச்சி கூட்டிட்டு போய் ரிவ்யூ மீட்டிங் அங்க நடத்துங்க, கலெக்டர் ஆபீஸ்ல ரிவ்யூ மீட்டிங் நடத்துங்க. தமிழகத்தினுடைய உயர் அதிகாரிகளை கள்ளக்குறிச்சி கலெக்டர் ஆபீஸ்ல ரிவ்யூ மீட்டிங் கூப்பிடுங்க. முதலமைச்சருடைய கேம்ப் ஆபீசர் 2 நாளை கள்ளக்குறிச்சி மாத்துங்க. ஏன் செய்யலீங்கன்னா? இதெல்லாம் முதலமைச்சர் அவர்களுக்கு அரசியல் அனுபவம் இருக்கு. துணை முதல்வராக இருந்திருக்கிறாங்க, மல்டிபிள் டைம் அமைச்சரா இருந்திருக்கிறாங்க, பலமுறை எம்எல்ஏவா இருந்திருக்கிறாங்க. ஏன்னா முதலமைச்சருக்கு நாங்கள் இதை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. ஆனா ஏன் முதலமைச்சர் செய்யவில்லை என்றால் முதலமைச்சருக்கு தெரியும் அவர்னால கள்ளக்குறிச்சிக்குள்ள போக முடியாது. மக்கள் முதலமைச்சரை விட மாட்டாங்க, மக்கள் ரோட்டுக்கு வருவாங்க. ஆளுகின்ற முதலமைச்சரையே கள்ளக்குறிச்சிக்குள்ள விடாத ஒரு நிலைமை தான் கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்கு. அதனால் இதையெல்லாம் விட்டு விட்டு முதலமைச்சர் முதல்ல கள்ளக்குறிச்சிக்கு போட்டும், மக்களை பார்க்கட்டும், கேம்ப் ஆபீஸ் கள்ளக்குறிச்சி டிக்ளேர் பண்ணட்டும், அதன் பிறகு முதலமைச்சர் பேசிட்டு நாங்க ஏத்துக்கிறோம்.
இப்போ சரவண்குமார் ஜடாவத்தை மாவட்ட ஆட்சியரை மாத்திருக்காங்க, எஸ்பி மாத்திருக்காங்க, அங்க இருக்கிற சிபிசிஐடி ஒரு சில பேர்த்த எல்லாம் மாத்திருக்காங்க, மதுவிலக்கு அமைச்சர் அதுல எல்லாம் மாத்திருக்கிறாங்க.
ஆமாங்கண்ணா,
இனி என்ன பண்ண முடியும் அந்த இதுல?
நான் கேட்கறதுன்னா காவல்துறை யாரு கையில இருக்கு? முதலமைச்சர். முதலமைச்சர் ஏன் மாத்தல? புரோஹிபிஷன் யாரு கையில இருக்கு? முத்துசாமி அண்ணன் கையில. அவர் ஏன் மாத்தல? இதெல்லாம் உங்க கையில இருக்கு. சோ ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்க எடுக்க மாட்டீங்க, ஆனா கீழ இருக்கிற எஸ்பியும் கலெக்டர் எடுக்கணும். இதெல்லாம் அநியாயம். புரோஹிபிஷன் அமைச்சர் முத்துசாமி அவங்க இன்னைக்கு சட்டப்பேரவையில் ஒரு காமெடி நடந்துச்சு. நண்பர்கள் நீங்க எல்லாம் பிஸியா இருந்திருப்பீங்க, பத்திரிகை நண்பர்கள் நீங்க பாத்துருக்கணும். ஒரு காங்கிரஸ் எம்எல்ஏ எந்திரிச்சு கேட்கிறாரு இன்னைக்கு சட்டப்பேரவையில, இந்த எம்எல்ஏக்களுக்கெல்லாம் புதுசா வீடு கட்டி கொடுங்க அப்படின்னு. இன்னைக்கு காங்கிரஸ் சட்டப்பேரவை எம்எல்ஏ ஹுசைன் மௌலானா அவர்கள் சட்டப்பேரவையில் கேள்வி, அந்த எம்எல்ஏக்கெல்லாம் புது வீடு கட்டி கொடுங்க. வீட்டு வசதித்துறை அமைச்சரும் அண்ணன் முத்துசாமி தான். முதல் ஆளா எந்திரிச்சு எம்எல்ஏக்களுக்கு நிச்சயமாக வீடு கட்டி கொடுக்கப்படும் அப்படின்னு சிரிச்சு சொல்றாரு. ஆனா கள்ளக்குறிச்சியில மட்டும் அவங்க குடிசை வீட்டுல இருக்கணுமா? அவங்க 25 ரூபா பாக்கெட் சாராயம் குடிக்கணுமா? அவங்க சாவணுமா? ஆனா சட்டப்பேரவையில அவர் கேட்பாராமா கூட்டணி கட்சி வீடு கட்டி கொடுங்கன்னு. அதே புரோஹிபிஷன் மினிஸ்டர் முத்துசாமி அவர்கள், வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருக்கிற அவர் முத்துசாமி அவர் சொல்றாரு, இல்ல இல்ல வீடு கட்டி கொடுக்கணும். எவ்வளவு வெட்கக்கேடுனா இன்னைக்கு பேசுற சப்ஜெக்ட் அது. கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய 55 பேர் வீட்டை போய் பாருங்க, வீட்டுக்குள்ள கால் வைக்க முடியாது. 10க்கு 10 வீடு, 4-5 பேர் டென்ட்ல தங்கி இருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் வீடு வேண்டாம், ஆனா எம்எல்ஏக்கு ஒரு வீடு வேணுமா? இதுதான் இன்னைக்கு தமிழகத்தினுடைய அரசியல். அதனால் இந்த கூட்டணி கட்சி ஒருவருக்கு ஒருவரை பாராட்டிக் கொள்வது உண்மையாலுமே மக்கள் இதை பார்த்து அழுவுறதா சிரிக்கிறதான்னு தெரியாம இருக்கிறாங்கண்ணா.
இந்த விவகாரத்தை எதிர்க்கட்சிகள் அரசியல்
ஆனா இது வந்து இடைத்தேர்தலை எதிரொலிக்குமா இது எப்படி?
அண்ணா நீங்க சொல்லுங்க அண்ணே, இதுல என்னங்க அண்ணே அரசியல்? நீங்க சொல்லுங்க அண்ணே, இதுல அரசியல் என்னங்க அண்ணே நடந்திருக்கு? கேள்வி கேட்கிறோம். இது ஏதோ கல்வராயன் மலையில ஒரு கிராமத்துல, மலை உச்சி கிராமத்துல அது நடக்கல. கள்ளக்குறிச்சியினுடைய மைய புள்ளியில டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸ்ல போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து 100 மீட்டர்ல டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸ்ல நடந்திருக்கு. இதைத்தானே கேட்கிறோம். இது எப்படின்னா அரசியல்? ரெண்டாவது, முதலமைச்சர் ஏன் வரலன்னு கேட்கிறோம். இங்க தமிழ்நாட்டுல ஒரு ஸ்டைல், நாய் செத்து போச்சுன்னா பிரதமர் வரணுமா? என்னன்னு சென்னையில தெருநாய் செத்து போச்சுன்னா பிரதமர் ஏன் வரலன்னு கேட்கிற திமுக கூட்டம். ஆனா கள்ளக்குறிச்சியில 55 பேர் செத்து போயிருக்கிறாங்க, ஏன் முதலமைச்சர் போகல? அதனால இதைத்தான் நாங்க திரும்ப கேட்கிறோம். ஹத்ராஸ்ல நடந்ததுன்னா மெழுகுவத்தி பிடிக்கக்கூடிய கனிமொழி அக்கா எங்கனா போனாங்க? ராஜஸ்தான் குடிசையில ஒரு நிகழ்வு நடந்தா அறிக்கை கொடுக்கக்கூடிய சமூக ஆர்வலர் எங்க போனாங்க? இதை கேட்டால் எப்படிங்க அது அரசியல் ஆகும்?
இது வன்கொடுமை தடுப்பு சட்டம் இது பதியணுங்கிற கருத்து வந்திருக்கு.
ஆனா இன்னைக்கு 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 வந்து கடிதம் எழுதியிருக்கிறோம்.
நீங்க அதை வலியுறுத்துறீங்க.
இன்னைக்கு மறுபடியும் உள்துறை அமைச்சருக்கு இரண்டாவது கடிதம் எழுதியிருக்கிறோம். National Commission for SC Community, அதாவது பட்டியலின சகோதர சகோதரிகளுக்கான தேசிய ஆணையம் தமிழகத்திற்கு உடனடியாக வரணும். அவங்க கிட்டத்தட்ட 43 சகோதர சகோதரிகள் பட்டியலினத்தை சார்ந்தவங்க, 10 பேர் பழங்குடி இனத்தை சார்ந்தவங்க, கிட்டத்தட்ட 98% பட்டியலின பழங்குடி இனத்தை சார்ந்தவங்க. அப்படிங்கறதுனால அந்த ஆணையம் உடனடியா வந்து பார்க்கணும். அந்த ஆணையம் மாநில அரசுக்கு அறிவுறுத்தணும். எஸ்சி எஸ்டி கேட்ட சேர்த்துங்க, அதுல ஒரு காம்பன்சேஷன் வரும். எஸ்சி எஸ்டி ஆக்ட் போட்டுட்டீங்கன்னா அதுல ஆட்டோமேட்டிக்கா 3 லட்சம் 4 லட்சம் 5 லட்சம் தனியா ஒரு காம்பன்சேஷன் இருக்கு, அந்த பணமும் வரணும். ஆனா இது வந்து இன்னைக்கு ஆர்கியூமெண்ட்டே கள்ளச்சாராயம் குடிச்சவங்களுக்கு காசு, அது ஆர்கியூமெண்ட் இல்லைங்கண்ணா. That is not an argument at all. கள்ளச்சாராயம் குடிச்சவங்க இறந்துட்டாங்க, நல்லவங்களா கெட்டவங்களா அதெல்லாம் விடுங்கண்ணா. இன்னைக்கு குடித்த பிறகு வந்து நாம வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி ஆராய போக வேண்டாம். பல வீடுகள்ல நாளைக்கு காலையில அடுப்பு எரியாது.
கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்துவதிலே நாம் கவனம் செலுத்த வேண்டுமோ தவிர குடிச்ச பிறகு நிவாரணம் கொடுக்கறதா சரியா தவிர அதுக்குள்ள நாங்க போக விரும்பலைங்க. பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஒரு குடும்பத்துக்கு இன்னைக்கு செக் கொடுத்துட்டோம். இன்னைக்கு கிட்டத்தட்ட 40 குடும்பத்திற்கு 1 லட்சம் ரூபாய் இன்னைக்கு போய் செக் இஷ்யூ பண்ணிட்டோம். எதுக்கு? நாளைக்கு காலையில சாப்பாடு செய்யறதுக்கு அவங்க கையில சாப்பாடு இல்லைண்ணே, உண்மைதானே? அந்த குழந்தை 3 வீட்டுல குழந்தை அப்பா அம்மா இல்லாம இருக்குண்ணே. ஈமக்காரியம் செய்யறதுக்கு அவங்ககிட்ட பணம் இல்லை. நாங்கள் மனிதாபிமான அடிப்படையில் அந்த குடும்பத்துக்கு கொடுத்துருக்கோம். அந்த கள்ளச்சாராய தப்பு தான், அதுக்காக எல்லாத்தையும் தப்பு தப்பு தப்புன்னே நீங்க சொல்லிட்டு போனா சமுதாயத்தை யார் பாதுகாக்கிறதுனா? அதனால் நாங்கள் இன்னைக்கு கேட்டிருப்பது National Commission for Schedule Caste அந்த அமைப்பு உடனடியாக தமிழகத்திற்கு வரணும். தவறு செஞ்சிருக்கவங்களும் அவங்களும் நடவடிக்கைக்கு பரிந்துரைக்கணும்னு நாங்க சொல்லியிருக்கோம்.
இந்த கள்ளக்குறிச்சி விவகாரம் இடைத்தேர்தல் எதிரொலிக்கும்.
விக்கிரவாண்டி
தெரியலங்கண்ணா, இந்த மோசமான ஆட்சியே 40-40 வந்திருக்குது. அதனால எந்த தேர்தலில் எது எதிரொலிக்கும்னு எனக்கு தெரியலங்கண்ணா. அதனால காசு கொடுத்தா வந்தாங்கண்ணே. பட் இருந்தாலும் மனசாட்சியோட நிறைய பேர் ஓட்டு போட்டாங்களா, நமக்கு 80 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அதனால் நாங்கள் நினைப்பது இது நிச்சயமாக இந்த தேர்தலிலே எதிரொலிக்க வேண்டும். இந்த தேர்தலில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இது எதிரொலிக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. காரணம் என்னன்னா, ஒரு அரசியல் மாற்றம் நடக்குது, மக்கள் உத்து பார்க்கறாங்க, மக்கள் கவனிக்கிறாங்க, அன்றாடம் விஷயத்திற்கு அரசுக்கு தண்டனை கொடுக்கறாங்க அப்படிங்கிறது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வெளியே வர வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு.
நீங்க எதை போட்டி இல்லையா?
என்னன்னு
விக்கிரவாண்டிக்கு தேர்தலில் நீங்க போட்டி.
அறிக்கையை நீங்க படிச்சீங்களா தலைவா? இப்ப கேட்டா எப்படி தலைவா? கூட்டணி கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி நிக்குது, எல்லோரும் சேர்ந்து முடிவெடுத்திருக்கின்றோம். தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக அந்த அறிக்கையை பாரதிய ஜனதா கட்சி தான் கொடுத்தோங்கன்னா, வேட்பாளர் அறிவிச்சிருக்கிறோங்கன்னா, அதனால் நிச்சயமாக நம்முடைய வேட்பாளர் அவர் பேர் அன்புமணி தான், இதுக்கு முன்னாடி போட்டியிட்டவர், ஒரு பெரிய வெற்றி பதிப்பார் என்பது எங்களுடைய நம்பிக்கைங்கண்ணா.
இன்றைய போராட்டத்துல வந்து நீங்க உங்க தலைமையில தான் நடக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. நீங்க ஆனா நீங்க
அதான் வர்றதுக்கு முன்னாடியே நீங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்துட்டா எப்படிண்ணே? போராட்ட டைம் 5:30 5:45, அதுக்கு முன்னாடி 4 மணிலிருந்தே வந்து அப்படி என்னன்னே பயம், 4 மணிலிருந்தே வந்து பஸ்ஸை கொண்டு வந்து வெளியிருந்து வர்றவங்க எல்லாத்தையும் பிடிச்சி ஒரு ஒருத்தரையும் கொண்டு வந்து அடைக்க வேண்டிய பயம் என்ன? போராட்டத்தில் என்னென்ன பண்ண போறோம்? மைக் எடுக்கிறோம், பேசுறோம், பத்திரிகை நண்பர்கள் வருவீங்க, மக்கள்கிட்ட நாங்க முறையிடுறோம், அதன் பிறகு அமைதியா கலைஞ்சு போறோம், அவ்வளவுதானே. அதானே போராட்டம். கல் எடுக்கிறோமா, பஸ்ஸை போய் உடைக்கிறோமா, ஏதாச்சும் கலெக்டர் ஆஃபீஸை போய் கெரோ பண்றோமா, இல்ல பொது சொத்துக்கு ஏதாச்சும் பாரதிய ஜனதா கட்சி தமிழக அரசியல் வரலாற்றுல ஒரு பொது சொத்துக்கு சேதம் ஏற்படுத்தியிருக்கிறோமா, எங்கேயாச்சும் போய் அரசு பேருந்துக்கு உடைச்சிருக்கிறோமா? பாரதிய ஜனதா கட்சி கூட்டம்னா உங்களுக்கு தெரியும், அமைதியா வந்து முடிச்சுட்டு அமைதியா போற குரூப் இதெல்லாம். எங்கேயும் நாங்க சண்டையா போற ஆள் கிடையாது. இதையெல்லாம் நீங்க கொண்டு வந்து இங்க பண்ணோம்னா என்னென்ன அர்த்தம் அது? அதனால் வருவதற்கு முன்பே அப்படி அவசரப்பட்டு 4 மணிலிருந்து கைது செய்வதற்கான காரணம் என்னன்னு ஏங்கண்ணே?
ஓகேண்ணா, நன்றி, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி அண்ணா, ரொம்ப நன்றி அண்ணா, ரொம்ப நன்றி அண்ணா. அண்ணா இல்லண்ணே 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 இல்லண்ணே, சும்மா நம்ம காவல்துறை மேல பொய்யெல்லாம் சொல்லக்கூடாதுண்ணே. காவல்துறை எதுவும் பிளாக் எல்லாம் பண்ணலீங்கன்னா அவர்கள் கடமையை அவங்க செஞ்சாங்க, அரசு சொல்றதை அவங்க செய்யறாங்க. காவல்துறையின் மீது கோபம் இல்லை. எனக்கு என்னன்னா, அந்த ஸ்பாட்டுக்கு ஆல்ரெடி எல்லாம் கையை வெட்டிக்கிறாங்க, காலை வெட்டிக்கிறாங்க, அதான் எனக்கு பயம். அதனால ஸ்பாட்டில் தள்ளுமுள்ளு நடக்கக்கூடாது. எங்களுடைய தொண்டர்கள் காவல்துறையை எந்த நேரத்திலும் கூட தொடக்கூடாது என்பதில் உறுதியா இருக்கும். ஒரு தள்ளுமுள்ளு கூட எங்க மேல வந்துடக்கூடாது. அது நான் வந்து அவங்க நம்மளை பிடிச்சிழுத்து தூக்கி அது 2 பேர் தள்ளி எங்க ஆளுக்கு மேல 353 போடுவாங்க. இல்ல தொண்டர்கள் தலைவர்களை பாதுகாக்க வந்தாங்க 353, அதில் 2 பேர் ஜெயிலுக்கு போய் எக்ஸ்ட்ரா 2 நாள் இருப்பாங்க. அந்த விளையாட்டே நமக்கு வேண்டாம். நீங்க அரெஸ்ட் பண்றீங்களா, நீங்க அரெஸ்ட் பண்ணுங்க. பண்ணதுக்கு அப்புறம் நானா வந்து மண்டபத்தில் உட்காந்துக்கிறேன். நான் இந்த விஷப்பரிச்சு நாடி இருக்கோங்கன்னா இன்னைக்கு அப்ளை பண்ணிட்டோம் ரிட் பெட்டிஷனு.
ஆனா போராட்டத்துக்கு அனுமதி வேண்டி கோர்ட் ஏதாவது நாடி இருக்கீங்க?
கருநாகராஜன் அவர்கள் தலைமையில பால் கனகராஜ் அவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு எல்லா நீதிபதிகளுமே இன்னைக்கு ஹைகோர்ட் இன்னைக்கு லீவு, எல்லா நீதிபதிகளும் இன்னைக்கு ஒரு செமினார்ல எல்லாம் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு நீதிமன்றத்தை நாங்கள் அப்ளை பண்ணியும் இன்னைக்கு அணுக முடியல. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஆனால் முதல்ல நீதிமன்றம் எப்ப அமர்வு வருமோ அப்ப நிச்சயமாக எங்களுடைய ரிட் பெட்டிஷன் அவங்க எக்ஸாமின் பண்ணுவாங்கன்னு நம்பிக்கை இருக்கு.